வணக்கம் நேயர்களே, Salem Seelanaickenpatti பைபாஸில் ரோடு பாயிண்ட்லேருந்து ஜஸ்ட் 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் சூப்பரான வீடுங்க. தெற்கு வாசல் வீடு, 480 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு, ஜஸ்ட்டு 26 லட்சங்க. இந்த வீட்டோட விவரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு பார்த்திங்கன்னா இதனோட ரேட்டு வெறும் 26 லட்சம் தாங்க. கீழே ஒரு ஹால் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு கிச்சனு ஹால் இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் இருக்குங்க. இந்த வீட்டை இப்போ பார்க்கலாம். இது ஹாலுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹாலு. செல்ஃபு தேவையான அளவுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது தெற்கு வாசல் வீடுங்க. 480 ஸ்கொயர் ஃபீட்டு இடம். இந்த இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க. Ground floor, first floor, second floor ஃபுல்லுமே கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட்டு ஜஸ்ட்டு 26 lakhs தாங்க. 26 லட்சம் தான். நிறைய பேர் லோ பட்ஜெட் வீடு கேட்டிருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடு பிடிச்சிருக்குங்க. இதில் ஒரு சின்ன கேட் இருக்குங்க. இந்த இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. இங்கே ஒரு டாய்லெட்டும் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு டாய்லெட்டும் இருக்குது. மாடிக்கு போகிறோம். இது கிச்சனுங்க. கிச்சனில் ஒரு டேப் இருக்குது. இதில் நல்ல தண்ணி இருக்கா, போர் தண்ணி இருக்கா என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிச்சனும் பெட்ரூமும் இருக்குது. செல்ஃப் இருக்குங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். இந்த இடத்துல ஓப்பன் ஸ்பேஸுங்க. இதில் ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரூமுங்க.
சின்னதாக ஒரு பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் லோ பட்ஜெட் வீடு கேட்டிருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. இது சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அதனால் இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டக்குன்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.